மோக்ஷமார்கஸ்ய நேதாரம் வேதாரம் கர்மபூப்ருதாம் ஞாதாரம் விஸ்வதத்வானாம் வந்தே தத்குணலப்தயே. சமணத்தினுடைய மூல ஆகமத்தை இயற்றி அருளியிருக்கிற, நமக்கு எடுத்து உரைத்திருக்கிற பகவான் ஸ்ரீ மகாவீரரை வணங்கி அவருடைய திவ்யதுனியிலே கிடைக்கப்பெற்ற ஆகமத்தை தொகுத்து பகுத்தளித்திருக்கின்ற கணதர பரமேஷ்டி பகவானையும் வணங்கி, அதன் பிறகு அந்த ஆகம கருத்துக்களை தொகுத்தும் விரித்தும் அதில் இருக்கின்ற உட்கரு கருத்துக்களை எல்லாம் நூல்கள் மூலமாக சமுதாயத்துக்கு எடுத்துரைத்திருக்கின்ற ஆச்சாரியர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் உத்தரோத்தர கிரந்தகர்த்தா, சார்பு நூல் ஆசிரியர்கள் என்று நாம் கூறுகிறோம். மூல நூல், வழிநூல், சார்பு நூல் என்று இவற்றையெல்லாம் நாம் சாஸ்திரங்களை வணங்கி அதனை பயின்று வருகிறோம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் வழியாக ஒரு சில நூல்களை நாம் பெற்றிருக்கிறோம். தற்போது அந்த முறையிலே ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி அருளியிருக்கிற தத்வார்த்த சூத்திரம் என்ற நூலினை நாம் பயின்று வருகிறோம். தத்வார்த்த சூத்திர நூலினுடைய இரண்டாவது அதிகாரம். அந்த இரண்டாவது அதிகாரத்திலே ஐந்து விதமான பாவங்கள் என்பது குறித்து நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சொல்ல துவங்கி இருக்கிறார். ஐந்து விதமான பாவங்கள் என்பவை ஔபசமிக பாவம், ஷாயிக பாவம், ஷயோபசமிக பாவம், ஔதாயிக பாவம், பாரிணாமிக பாவம் என்று ஐந்து வகையை நம்ம பார்த்தோம். அதில் ஔபசமிக பாவம் என்பது குறித்து நாம் பார்த்தோம். அதாவது வினைகள், அந்த வினைகள் தான் உயிரை சம்சாரத்திலேயே பிடித்து வைத்திருக்கின்றன. அந்த வினைகளை உபசமம் செய்து வைத்தால், அதாவது தணிவு செய்து வைத்தால், அடக்கி வைத்தால், அவற்றை செயல்பட விடாமல் தவிர்த்து வைத்தால், அப்போது அந்த உயிருக்கு ஏற்படக்கூடிய பண்பு, தன்மை, பாவம், பாவனை, இதனை ஔபசமிக பாவம். உபசமம் செய்தால் வருவது ஔபசமிக பாவம். அது இரண்டு விதமாக இருக்கிறது என்ற கருத்தினை சென்ற சூத்திரத்திலே நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சொன்னதனுடைய விவரத்தை நாம் பார்த்தோம். இப்போதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய காயிக பாவம்.
ஷாயிக பாவம் என்றால், ஷாயிகம் என்று சொன்னால் அழிவு என்று நேரடி பொருள். வினைகள் முற்றிலுமாக அழிந்த பிறகு அந்த உயிருக்கு தோன்றக்கூடிய பாவம் ஷாயிக பாவம். சென்ற காதையிலே உபசமம் அடைந்திருந்தால் அவை அந்த வினைகள் முழுவதுமாக அந்த உயிரை விட்டு நீங்குவதில்லை. ஆனால் அவை தனிவு நிலையிலே, அடங்கிய நிலையிலே, உபசம நிலையிலே இருப்பதால் அது ஔபசமிக பாவம் என்று நாம் பார்த்தோம். இப்போது அழிந்த பிறகு அந்த வினைகளே சுத்தமாக இல்லாமல் முழுவதுமாக நீங்கிவிட்ட பிறகு அந்த உயிருக்கு ஏற்படக்கூடிய பாவம் ஷாயிக பாவம். அதனை 37வது சூத்திரத்திலே நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ சொல்கிறார். இரண்டாவது அதிகாரத்திலே 4வது சூத்திரமாக இது அமைந்துள்ளது. ஞான தர்சன தான லாப போகோபபோக வீர்யாணி ச. ஞான தர்சன தான லாப போகோபபோக வீர்யாணி ச என்பது சூத்திரமாக அமைந்துள்ளது. அதனை நாம் பதம் பிரித்து பார்த்தோமேயானால் ஞான தரிசன தான லாப போக உபபோக வீர்யாணி ச என்று முடிகிறது. இப்போ வினைகள் அனைத்தும் அழிந்த பிறகு ஏற்படுகின்ற பாவம் என்பதனை நம்ம பார்த்தோம். முதலிலே இங்கு ஞானத்தை பற்றி தெரிவித்திருக்கிறார்கள். ஞானம் 5 வகைப்படும். அந்த ஞானத்தினுடைய உயர்ந்தபட்ச ஞானம், வினைகள் முழுவதும் நீங்கிய பிறகு வரக்கூடிய அந்த ஞானத்தை கேவல ஞானம் என்று கூறுவார். அதைத்தான் இங்கே கூறுகிறது. அந்த ஞானம் என்பதை கேவல ஞானம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போல தரிசனம் என்பது 9 வகையாக, அதனுடைய உத்தரவினைகள் 9 வகையாக இருக்கின்றன தரிசனத்துல. அதிலே கேவல தரிசனம் என்பதுதான் முழு தரிசனம், முற்று உணர்ந்த அறிவு அல்லது முற்று உணர்ந்த அறிவு என்பது கேவல ஞானம். முழுவதும் காணக்கூடிய வல்லமை படைத்த தரிசனம் கேவல தரிசனம். அது உயர்ந்தபட்ச தரிசனம். தரிசனம் ஞானம் ரெண்டுத்துக்கும். அவை வினைகள் எல்லாம் அழிந்த பிறகு இந்த ரெண்டும் கிடைக்கும். ஞானமும் தரிசனமும் அவ்வாறு கிடைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தான லாப போக உபபோக வீரியம் என்று 5 வார்த்தைகள் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஐந்தும் அந்தராய வினைகள். தான அந்தராயம், லாப அந்தராயம், போக அந்தராயம், உபபோக அந்தராயம், வீரிய அந்தராயம். அவையெல்லாம் அழிந்த பிறகு அவையெல்லாம் ஷாயிகமாக ஆகிவிடுகின்றன. ஷாயிக தானம், ஷாயிக லாபம், ஷாயிக போகம், ஷாயிக உபபோகம், ஷாரிய வீரியம். இப்போ பார்த்தோம்னா 7 தான் வந்திருக்கு. ஞானம் தரிசனம் 2, அந்தராயம் 5, அப்போ பார்த்தா 7 தான்.
ஷாயிக பாவத்துல 9 பிரிவு இருப்பதாக நமக்கு முன்னாடியே ஆச்சாரியஸ்ரீ சொல்லியிருப்பதை பார்த்தோம். சூத்திரத்துல நமக்கு கொடுத்திருக்காரு. அது எப்படி அந்த 9 2 வருதுன்னா, இந்த ச என்ற வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது முன்னால வந்த சூத்திரங்களிலே குறிப்பிடப்பட்டதையும் சேர்த்து என்று நாம் புரிந்து கொள்கிறோம். முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க நமக்கு? ஔபசமிக பாவத்துல ஔபசமிக சம்யக்துவம், ஔபசமிக சாரித்திரம். வினைகள் உபசமம் ஆகியிருந்தால், அடங்கி இருந்தால், தனிவு நிலையிலே இருந்தால் அப்போது ஏற்படுகின்ற அந்த பாவத்திற்கு 2 பிரிவு இருக்கிறது. ஒன்று ஔபசமிக சம்யக்துவம், ஔபசமிக சாரித்திரம் என்று பார்க்கிறோம். இந்த இடத்திலே முழு வினைகளும் அழிந்து போவதால் வினைகள் எதுவும் எஞ்சி நில்லாத நிலையிலே அது ஷாயிகமாக ஆகிவிடுகிறது. அந்த ரெண்டும். அப்ப அங்கு ஔபசமிகமாக இருந்த சமயத்துவம் இங்கு ஷாயிக சமயத்துவமாக ஆகிவிடும். ஔபசமிக சாரித்திரமாக இருந்தது இங்கு ஷாயிக சாரித்திரம் ஆகிவிடும். அது ரெண்டையும் சேர்த்தோம்னா மொத்தம் 9 பிரிவுகள் ஷாயிக பாவத்திலே இருப்பதை அங்கு கூறியிருப்பதனை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதனுடைய ஒரு சில விளக்கங்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். முழுவதுமாக பாவத்தை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் விரிவான ஒரு பதிவாகும். நம்ம அதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஞானத்தை பற்றி முதல்ல சொன்னதால ஞானாவரணம், ஞானாவரணம் அறிவு மறைப்பு. அறிவு எல்லா ஜீவனுக்கும் முழு அறிவு இருக்கிறது. உயிர் இயல்பு நிலையிலே முழு அறிவை பெற்றது, முழு ஞானத்தை பெற்றது. ஆனால் வினைகள் அதனை மறைத்திருப்பதன் காரணமாக ஆவரணம் என்று சொல்லக்கூடிய மறைப்பாக இருக்கின்றன. அந்த முழு ஞானம் எட்டாத அளவுக்கு மறைப்பாக இருக்கு. அது எப்படி இருக்கிறதுனா, மதி ஞானம் ஸ்ருத ஞானம் ரெண்டு பார்த்துருப்போம். அதில் இருக்கக்கூடிய மறைப்பு மதி ஞானாவரணம், சுருத ஞானாவரணம் என்று பார்க்கிறோம். இந்த ரெண்டு விதமான மதிகளும் எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. ஒரு புலன் உயிரிலிருந்து இருக்கும். அளவுகள் மட்டும் கொஞ்சம் மாறுபடலாம். அந்த அளவுகள் மாறுபடுவது என்பது அந்த வினையினுடைய தனிவு அதையெல்லாம் பொறுத்ததாக அமைந்திருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவதி ஞானம். அவதி ஞானம் வரணும் எப்ப, அவதி ஞான மறைப்பு எப்ப விலகும்னா, இதுல பிறவியிலேயே நரகர்களுக்கும் தேவர்களுக்கும் தீர்த்தங்கரர்களுக்கும் பிறக்கும் போதே அவதி ஞானம் உண்டு. அங்கு மறைப்பு அது ஒவ்வொரு அளவுக்கு அந்த தேவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கிறது, நரகர்களுக்கு இருக்கிறது, பகவானுக்கு அவதி ஞானம் இருக்கிறது. அப்ப அந்த மறைப்பு வினை அந்த மற்றவர்களுக்கெல்லாம் முனிவர்களுக்கு எப்படின்னா அவங்க செய்கின்ற தவத்தை பொறுத்து இந்த மறைப்பு வினை அவதி ஞானாவரணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு அவதி ஞானம் ஏற்படும். அதுவும் முழுமையாக அந்த தவத்தினால் ஏற்படுவது என்பது அந்தந்த தவத்தினுடைய வீரியத்தை பொறுத்ததாக இருக்கும். அவருடைய அந்த தூய்மை, மனதினுடைய தூய்மை அல்லது பாவனையினுடைய தூய்மையை பொறுத்து அந்த அவதி ஞானம் வெளிப்படும். அதே போலதான் மனப்பரிய ஞானம், அதுவும் தவத்தால் ஏற்படுவது தான். முனிவர்களுக்குத்தான் அது உருவாகும். பிறர் மனதிலே உள்ளதையும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானம், அதுவும் தவத்தின் காரணமாக அந்த மறைப்பு விலகி மனப்பரிய ஞானம் தோன்றலாம். எல்லா வினைகளுமே விலகிவிட்ட பிறகு ஏற்படுவதுதான் கேவல ஞானம். அந்த கேவல ஞானம் மறைக்கப்பட்டிருக்கிறது, அது ஞானாவரணம். அப்ப எல்லா வினைகளும் அழிந்த பிறகு, அழிந்தவுடன் கேவல ஞானமானது பிறக்கிறது. அந்த கேவல ஞானம் வந்துச்சுன்னா மீதி மறைப்பெல்லாம் பற்றி கவலை இல்லை. ஏன்னா அங்கே எந்த மறைப்பும் கிடையாது. அது ஒரே ஞானத்துல எல்லா ஞானமும் அடங்கும். அதனால கேவல ஞானம் என்பதுதான் உச்சபட்சமான ஞானம். அது மூன்று உலகத்தையும் முக்காலங்களையும் அந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களினுடைய மூன்று காலத்தையும் அறியக்கூடிய ஞானமாக இருக்கும். அது கேவல ஞானம். அப்ப அந்த கேவல ஞானம் என்பது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்கிறோம். அந்த வினைகள் முற்றிலுமாக அழிந்துவிட்டால் சாயிக நிலையிலே கேவல ஞானமானது உருவாகிறது. நம்ம தரிசனாவரணம், அந்த தரிசனாவரணத்தை பார்த்தோம்னா 9 வகையாக அது பிரிக்கப்பட்டு காண்பிக்கப்படுகிறது. முதல்ல இருக்கக்கூடிய அந்த 4 ரொம்ப முக்கியமானது. சக்ஷு தர்சனாவரணம் என்றால் கண்ணால் காணக்கூடிய காட்சிகளை மறைப்பது. நம்ம கண்ணு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் பார்க்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் அது வித்தியாசம். அதற்கு அப்பால் இருக்கக்கூடியதை பார்க்க முடியாது, அது மறைப்பு. அதே போல அசக்ஷு என்று சொன்னால் கண் இல்லாம மீதி இருக்கக்கூடிய 4 புலன்களால் நாம் தரிசனம் செய்வது, காணுவது. தொட்டு பார்த்தோம்னா சொரசொரப்பா இருக்கா வழவழப்பா இருக்கான்னு தெரியும். அது வந்து ஒரு தரிசனம். அந்த பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ஞானம், அதை உணர்வது தரிசனம். அப்ப அதுபோல தொடு உணர்வு, செவிப்புலன், வாய், மூக்கு, இந்த 4 புலன்களால நாம் எவற்றை உணர்கிறோமோ அது அசக்ஷு தரிசனம். அது மறைக்கப்பட்டிருந்தால் அசக்ஷு தரிசனம் வரும். அது மறைக்கப்பட்டு இருக்கிறது இல்லையா எல்லாருக்கும். அதான். அதே போலதான் அவதி தரிசனம், கேவல தரிசனம். அவதி ஞானத்துக்கு முன்னால் வருவது அவதி தரிசனம், கேவல ஞானத்துக்கு முன்னால் வருவது கேவல தரிசனம். முதல்ல தரிசனம் வரும், அப்புறமா ஞானம் வரும். அப்படித்தான் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான், ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதுபோல தரிசனம் என்பது ஞானம் என்பதும் ஒன்றுக்கு பின்னால் ஒன்றாக வருவது. தரிசனம் முதல்ல, ஞானம் பின்னாடி. இந்த நான்கை பற்றி தான் நம்ம இப்போ வந்து முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டால் நித்ரா என்பது உறக்கம், நித்ரா நித்ரா என்பது ஆழ்ந்த உறக்கம், பிரச்சலா என்பது அரை தூக்கம், ஒரு விழிப்பிலோடு இருக்கிறது, விழிச்சுக்கிட்டு இருக்கிறது. பிரச்சலா பிரச்சலா என்பது மிகவும் விழிப்பாக இருக்கிறது. அதாவது விழிப்புனா கவனமாக இருக்கிறதுன்னு இல்லை, கண் மூட முடியாமல் இருக்கிறது. சனக்கிருதி என்பது தூக்கத்தில் நடக்கிறது போல. இந்த ஐந்து வந்து மற்ற வினைகள் கழியும் போது அந்தந்த ஸ்டேஜில் தானாகவே கழிந்துவிடும். இதனால் வந்து தரிசனம் தடைபடுகிறது. ஒரு பொருளை பற்றியே நாம் உணர்வது தடைபடுகிறதுன்றதால இதெல்லாம் தர்சனாவரணத்தில் வரக்கூடியது. நம்ம இப்போ முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, எல்லா வினைகளும் அழிந்த பிறகு கேவல தரிசனம் கிடைக்கிறது. நான்காவதாக இருக்கக்கூடிய கேவல தரிசனாவரணம் அழிந்து போகிறது. அப்ப கேவல தரிசனம் கிடைக்கிறது. அதுதான் ஒரு பொருளின் காட்சியை நாம் காணுவதற்கு உச்சபட்சமான திறன், அது கேவல தரிசனம். அதனால கேவல தரிசனமானது வினைகள் அழிந்தவுடன் அந்த கேவல தரிசனம் கிடைக்கப்படுகிறது ஒரு உயிருக்கு. அதன் பிறகு அந்தராயம் என்பது தெரியும், இடைத்தடை வினை. அதாவது நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடும் விதையின் காரணமாக. நம்ம லாபம்னா ஒரு தொழில் செய்கிறோம், இல்லை வேற ஏதோ ஒன்று சாப்பிடுவது கூட ஒரு லாபம் தான். உணவு எடுத்துக்கொள்வது நமக்கு உணவு கிடைச்சா அது ஒரு லாபம். நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் லாபம். அப்போ அந்த லாபம் வந்து நம்ம என்ன தானம் என்பது நாம் தானம் செய்வதை கூட தடுக்கும். கையில் பொருள் இருக்கும், சந்தர்ப்பம் கூட இருக்கும், ஆனால் வந்து கொடுக்க முடியாமல் போயிடும். போகம் என்பது ஒரு முறை நாம் அனுபவித்து அதை கழிக்கின்ற பொருள்கள், அதாவது மாலை, உணவு, குடிநீர், மாலை சூடிக்கொள்வதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு தடவை உபயோகப்படுத்தினா ரெண்டாவது தடவை உபயோகப்படுத்த முடியாது. அது போகம். உபபோகம் என்பது மீண்டும் மீண்டும் உபயோகப்படுத்துவது. கட்டில், மெத்தை, அப்புறம் வந்து வாகனம், வேறு பொருள்கள், நம்ம பேனா, பென்சில், நோட் புஸ்தகம், இல்லை லேப்டாப்பு, இதையெல்லாம் திரும்ப திரும்ப நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அது உபபோகம். வீரியம் என்பது ஆற்றல். உயிருக்கு அனந்த ஆற்றல் உண்டு, ஆனால் அது மறைக்கப்பட்டிருக்கிறது. அது வீரிய அந்தராயத்தால் நடக்கிறது. இப்போ இந்த லாப, தான, போக, உபபோக, வீரியம் இவையெல்லாம் வெளிப்படாமல் வினைகள், அந்த அந்தராய வினைகள் மறைப்பு செய்து வைத்திருக்கின்றன. இவையெல்லாம் நீங்கிவிட்டால் ஷாயிகம், அந்த அந்தராயம் முடிந்து போகிறது. அப்ப ஷாயிக லாபம், ஷாயிக தானம், ஷாயிக போகம், ஷாயிக உபபோகம், ஷாயிக வீரியம் என்ற அந்த பண்புகள், அளவற்ற லாபம், அதாவது எல்லையற்ற லாபம் என்றால் பொருள் கிடைக்கிறது, தானம், போகம், உபபோகம், வீரியம் எல்லாமே அந்த உயிருக்கு அமைந்து விடுகிறது. இப்போ அதை தான் வந்து இந்த 9 பண்புகளை தான் நவ கேவல லப்தி என்று சொல்வார்.
கேவல நிலை, உயர்ந்த மிக உச்சமான உயர்ந்த நிலையைத்தான் கேவல நிலையாக நாம் பார்க்கிறோம். அப்ப கேவல ஞானம் ஞானாவரண வினை முற்றிலுமாக அழிவதால் உண்டாகுது. சுருக்கமாக அதை பார்க்கணும். ஞானாவரண வினைகள் 5 வகையான அந்த வினைகள் முழுவதுமாக அழிந்தது கேவல ஞானம் வந்துடும். அப்ப அது கேவல ஞானம் கிடைக்கப்பட்டது. அதே போல தர்சனாவரண வினைகள் முற்றிலுமாக அழிவதால் கேவல தரிசனம் கிடைக்கிறது. தான அந்தராய வினை முற்றுமாக அழிவதால் ஷாயிக தானம் கிடைக்கிறது. லாப அந்தராய வினை முற்றிலும் அழிவதால் ஷாயிக லாபம் கிடைக்கிறது. போக அந்தராய வினை முற்றிலும் அழிவதால் ஷாயிக போகம் விளைகிறது. அதே போல உபபோக அந்தராய வினைகள் அழிவதால் ஏற்படும் நிலை ஷாயிக உபபோகம். வீரிய அந்தராய வினை அழிவதால் ஏற்படும் நிலை ஷாயிக வீரியம். அதற்கு அடுத்தது நம்ம ஏற்கனவே ஔபசமிக பாவத்தில் பார்த்த மாதிரி இங்கு சமயத்துவம் ஷாயிக நிலைக்கு வந்து விடுகிறது. தரிசன மோகனியத்தினுடைய 3 பிரகிருதிகள் மித்தியாத்துவம், சமயக் மித்தியாத்துவம், சமயக் பிரகிருதி மற்றும் அனந்தானுபந்தி தோற்பசைகளாக இருக்கக்கூடிய அனந்தானுபந்தி கோபம், மானம், மாயை, லோபம். இந்த 3 + 4 7 என்பதை நாம் எப்போதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது சப்த பிரகிருதிகள் என்று கூறுவது. இவை அழிந்தால் அல்லது உபசமம் ஆனால்தான் நற்காட்சி வாய்க்கும். உபசமம் ஆயிருந்தால் அது உபசம நற்காட்சி வேதகம் என்று சொல்வார்கள். வேதக சமய திருஷ்டி என்று சொல்வார்கள். உபசமம் அது அழிந்திருந்தால் அவர் ஷாயிக சமயக் திருஷ்டி. அப்ப அந்த சமயத்துவம் என்பது இந்த 7 பிரகிருதிகளினுடைய உபசமத்தால் அங்கு ஔபசமிகத்திலே வந்தது. இப்போது முற்றிலும் அழிவதால் ஷாயிக சமயத்துவமாக ஆனது. அதே அந்த மோகனிய வினையிலே இங்கு 7 வினைகள் அழிந்ததை பற்றி பார்த்தோம். அது போகச்சுன்னா மீதி 28 வினை மோகனிய வினையை நம்ம பார்த்திருக்கோம். அந்த 28ல 7 போச்சுன்னா மீதி 21 இருக்கு. அந்த 21ம் கூட அழிந்து விட்டால், மொத்தமாக மோகனியை முழுவதுமாக அழிந்து விட்டால் கிடைப்பது ஷாயிக சாரித்திரம். இந்த 9 பண்புகளை ஒருங்கிணைத்து தான் நவகேவல லப்தி. 9 விதமான மிக உயர்ந்த அடைவு, அடைதல், அது ஒரு ஆற்றல் என்று சொல்வதை விட அடைவு, அதை அடைந்து விடுகிறார்கள். பேறு என்று சொல்லலாம். 9 உயர்ந்த பேறுகளை பெறுகிறார்கள் அந்த ஷாயிக நிலையிலே. இப்போ இதில் பார்க்கணும்னா நம்ம குணஸ்தானத்துக்கு ஏற்ற மாதிரி வேறுபாடுகள் இருக்கின்றன.
ஏற்கனவே குணஸ்தானம் பற்றி ஏற்கனவே ஓரளவுக்கு தெரிஞ்சுதான். இப்போ முதல்ல மித்தியாத்துவ நிலையில இருக்கக்கூடியது, அதுக்கடுத்து சாசாதனம், அதுக்கப்புறம் மிஸ்ர நிலை, அதன் பிறகு வரக்கூடிய நான்காவது நிலை தான் நற்காட்சியாளருடைய நிலை, சமயக் திருஷ்டி நிலை. இப்போ அந்த சமயக் திருஷ்டி நிலையை அடைவதற்கு அந்த 7 பிரகிருதிகளை நாம் உபசமம் செய்ய வேண்டும் அல்லது அழித்து வைத்திருக்க வேண்டும். அந்த மூன்றாவது நிலையாகிய மிஸ்ர நிலை என்று சொல்லக்கூடிய சமயத்துவமும் மித்தியாத்துவமும் கலந்திருக்கின்ற அந்த நிலையிலே ஏதாவது ஒரு அனந்தானுபந்தி கஷாயம் உதயமாகிவிட்டால், அனந்தானுபந்தி கஷாயத்தை உபசமம் வைத்தால்தான் சமயக் திருஷ்டியாகிய நாலாவது நிலையை அடையும். மூணாவது நிலையில கொஞ்சம் ரெண்டு கலந்த நிலையில இருக்கும் பொழுது அது ரெண்டு பக்கமும் டிராவல் பண்ணலாம். அந்த பாவனை ஒண்ணு கீழே வீழ்ச்சி அடையலாம், இல்லை மேலே போய் நற்காட்சியாளராக. அனந்தானுபந்தி கஷாயங்கள்ல ஏதாவது ஒண்ணு அந்த இடத்துல உதயமாகிவிட்டால் அது வீழ்ச்சி அடைந்து மித்தியாத்துவத்துக்கு போயிடும். அப்படி இல்லை என்றால் அது பான்மை மேற்பட்டு அந்த நற்காட்சியாளராக நான்காவது நிலை சிராவகராக அது ஆகிவிடுகிறது. அந்த உயிர் சிராவக நிலையை அடைந்து விடுகிறது. ஐந்தாவது நிலை தெரியும், விரதி, விரதி ஸ்ராவகர்கள். நான்காவது நிலை விரதம் இல்லாத நற்காட்சியாளர். ஐந்தாவது விரதி நற்காட்சியாளர். விரதி நற்காட்சியாளர் என்பது முதல் பிரதிமாவிலிருந்து 11 பிரதிமா வரைக்கும் நம்ம அருங்கலட்சி புன்னூலில் பார்க்கும்போது பார்த்தோம். அது எல்லாமே விரதி நற்காட்சியாளருடைய நிலை. அதன் பிறகு ஆறாவது நிலை தான் முனிவருடைய நிலை, நிர்கந்த நிலை. அது பிரமத்தம். அந்த நிலையை பிரமத்தம் என்று சொல்வார்கள், பிரமத்த நிலை. அதன் பிறகு அந்த பிரமாதங்களை எல்லாம் விலகினால் வரக்கூடியது அப்பிரமத்தம், ஏழாவது நிலை. இப்ப இங்கதான் வந்து ஒரு முனிவருக்கு அவருடைய அந்த முனித்தன்மையானது முழுமை அடைகிறது. முழுமை அடைகிறது என்று சொன்னால் அந்த நிர்கந்தர் எந்த விஷயத்துக்காக வந்தாங்களோ அதை செய்ய துவங்குகிறார். அந்த இடத்திலிருந்து பார்த்தோம்னா வினைகள் எல்லாம் உபசனம் செய்து கொண்டே முன்னேறி செல்லலாம் அந்த உயிர். அதாவது உபசமம் செய்வது என்றால் அடக்கி வைத்துக் கொண்டே, முழுவதுமாக நீக்காமல். அது உபசம ஏணி அல்லது உபசம ஸ்ரேணி என்று சொல்வார்கள். ஸ்ரேணி என்று வடமொழி, ஏணின்னு எளிதாக புரிஞ்சுக்கலாம். அந்த உபசம ஏணியிலே அந்த ஜீவன் ஏறி போகலாம், அந்த உயிர் வளர்ச்சி அடையலாம். ஏழாவது நிலையிலிருந்து 8, 9, 10 வரைக்கும் போகலாம். அதே போல இந்த வினைகளை எல்லாம் முழுவதுமாக அழித்து கொண்டே முன்னேறுகின்ற உயிர் ஜீவன் அதுவும் அதே போல 8, 9, 10 நிலைகளை அடையும். அந்த வழிக்கு பேர் வந்து சபக ஸ்ரேணி.
அதாவது எல்லாவற்றையும் க்ஷயம் செய்து கொண்டே அழித்து கொண்டே முன்னேறி செல்வது. அழிந்த வினை திரும்ப வராது, உபசமமான வினை திரும்ப வரும். ஒரு கலக்கம் ஏற்பட்டால் எப்படி சேற்று தண்ணி அடியில அந்த சேறு போய் படிஞ்சிட்ட உடனே ஒரு சின்னதாக கலங்கிடுச்சுன்னா மறுபடியும் ஃபுல்லாக சேறு தண்ணி ஆயிடுது இல்லையோ, அந்த உதாரணம் பார்த்தோம் இல்லைங்களா, அது போல ஆகிவிடும். அப்போது 10வது நிலை வரைக்கும் இப்படி வந்த பிறகு உபசமத்திலே சென்ற அந்த ஜீவன் 11வது நிலையை அடையும் பொழுது அது உபசாந்த கஷாயம் என்று அழைக்கப்படும். கஷாயங்கள் எல்லாம் உபசாந்தமாக ஆகியிருக்கிறது, அவ்வளவுதான், அடங்கி இருக்குது. அடங்கி இருந்தால் அதன் பிறகு வளர்ச்சி கிடையாது. அதன் பிறகு அவற்றை அதற்கு மேல் நிலைக்கு அது செல்ல முடியாது, 12வது நிலைக்கு அது செல்ல முடியாது, வீழ்ச்சி தான் அடையும். 11வது நிலையிலிருந்து அந்த ஜீவனானது கீழ்நிலையை நோக்கி வீழ்ச்சி அடைந்துவிடும். எப்படி நற்காட்சியாளருக்கு வர்றதுக்கு முன்னாடி மிஸ்ர நிலையில வீழ்ச்சி வருது இல்லைங்களா, அதுபோல முனி நிலையிலே அங்கே வீழ்ச்சி ஏற்படும். ஆனால் இந்த வினைகளை எல்லாம் க்ஷயம் செய்து கொண்டே அழித்து கொண்டே முன்னேறுகின்ற அந்த உயிர் 8, 9, 10 நிலையிலே சூக்ஷ்ம சாம்பிராய நிலை என்று 10வது நிலையை சொல்வார். வினை வரவு மிக அரிதாகிவிட்டது. லேசா மழை பெஞ்ச பிறகு கூரையிலிருந்து தண்ணி சொட்டு இல்லை, அந்த மாதிரி அது கூட எந்த விதமான முனிநிலைக்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு வகையிலே வினை வரவு இருக்கும். சூக்ஷ்ம சாம்பிராய நிலை. அந்த நிலையிலே அழித்து கொண்டு சென்ற அந்த உயிர் அதற்கு அடுத்ததாக 11வது நிலைக்கு போகாது, 12வது நிலைக்கு போகும். க்ஷீண கஷாயன் என்று கஷாயத்தை எல்லாம் க்ஷீணமாக்கிவிட்ட க்ஷீணமாக கஷாயம் இருக்கின்ற அந்த நிலைக்கு சென்றுவிடும். அதன் பிறகு அந்த உயிர் எளிதிலே முக்தி அடைந்துவிடும். அந்த 13வது நிலைதான் கேவலிகளுடைய நிலை. சயோக கேவலி என்று சொன்னால் உடல், யோகம் என்றால் உடல், உடலோடு இருக்கின்ற கேவலியாக இருப்பது சயோக கேவலி. அந்த நிலையில்தான் நமக்கு தீர்த்தங்கரர்கள் எல்லாம் சமோசரணத்திலே இருந்து நமக்கு போதனை செய்கிறார். இப்ப அந்த நிலையில பார்த்தோம்னா தான் சமோசரணத்திலே இருக்கின்ற அந்த அரகந்தர்களுக்கு இந்த அந்தராய வினைகளுடைய க்ஷயத்தால தான அந்தராயம், அவர்கள் தானம் செய்யக்கூடிய நிலை என்னன்னா அபயதானம் கொடுக்கிறார். ஒரு சமோசரணம் நிறுவப்பட்டு விட்டது தேவர்களால் என்று சொன்னால் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும், எந்த விதமான இன்னலும் இருக்காது, நோய் நொடி இருக்காது, பசிப்பட்டினி இருக்காது. அதற்கான அந்த அபயத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை அங்கு இருக்கின்ற அந்த தீர்த்தங்கர பகவானுக்கு இருக்கிறது. அது ஷாயிக தானம்.
அதே போல க்ஷாயிக லாபம் அடையப்படுகிறது. அவருக்கு உணவு எதுவும் கிடையாது. அவர் எதுவும் உணவு ஏற்பது கிடையாது. 13வது நிலை ஆகிவிட்டால் அந்த நிலையிலே கேவல ஞானம் அடைந்துவிட்ட அந்த கேவலி நிலையிலே அவர்களுக்கு கவலாகாரம் கிடையாது. வாய் வழியாக நம்ம சாப்பிடுவது போல் அது வரைக்கும் முனிவர்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த குறிப்பிட்ட நாள்களிலே அந்த உணவை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் இல்லையா, அது மாதிரி ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு இந்த அண்டத்தில் இருக்கின்ற நோ கர்ம வர்க்கணைகள் தானாக அந்த உடலிலே வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் என்ன செய்யுது, வர்க்கணைகளாக மாறி தான் உள்ள அந்த வலுவோ இல்லது தேவையான இதுவோ நடக்கிறது. அதெல்லாம் தானாகவே நடந்துவிடும் கேவலிகளுக்கு. அதனால அந்த லாபமானது அங்கே அவருக்கு வாய்க்கிறது. அதே போல போகம் உபபோகம் போன்றவையெல்லாம் பிராதிகாரியங்கள் எல்லாம் அவருக்கு ஏற்படுகின்றன. சாமரை, தேவதுந்துபி, பிரபாமண்டலம் போன்றவையெல்லாம் வருகின்றன. அவையெல்லாம் போகம் உபபோகமாக அமைந்திருக்கின்றன. அதுவும் அதனால தான் ஏற்படுது. ஆனால் அவர்கள் அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. பகவானுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் வெளிப்புறமாக அவையெல்லாம் அமைந்து விடுகின்றன. அதே போல ஷாயிக வீரியம், அவருக்கு எல்லையற்ற ஆற்றலானது அமைந்து விடுகிறது. அனந்த வீரியமானது கிடைத்து விடுகிறது. அதனால அந்த சமயத்துவமும் சாரித்திரமும் முற்று பெற்று விடுகிறது. இந்த நிலையை நவகேவல லப்தி நிலை என்று நாம் பார்க்கிறோம். இது ஷாயிக நிலை, ஷாயிக பாவம். அந்த பாவமானது அந்த நிலைகளிலே குணஸ்தானத்திலே எப்படி வாய்க்கிறது என்பதை கூட நமக்கு தத்துவார்த்த சூத்திர நூலினுடைய ஆச்சாரிய ஸ்ரீ பூஜ்யபாதர் எழுதியிருக்கிற சர்வார்த்த சித்தி நூல், அந்த நூலின் தமிழாக்கம் அமரர் KV Ajitdas அவர்கள் நமக்கு தமிழ் சமூகத்துக்கு கொடுத்திருக்கிறார். அதில் இன்னும் நல்லா விளக்கமாகவே கூட கொடுத்திருக்கிறது. நம்ம இதில் முக்கியமான கருத்துக்களை மட்டும் இதில் பகிர்ந்து கொண்டோம். அதனால் அந்த பாவனை, பாவம், ஷாயிக பாவம் என்றால் என்ன, அது 9 வகையாக இருக்கிறது, அந்த 9 வகை என்ன, நவகேவல லப்தி என்ன என்கின்ற அந்த விஷயங்களை நாம் இதிலே பகிர்ந்து கொண்டோம். நமக்கு இந்த கருத்துக்களை எல்லாம் பெரியோர் பலரும் எடுத்து உரைத்திருக்கிறார்கள். இதில் நான் அதிலிருந்து அறிந்து கொண்டு நூல்களிலிருந்து தெரிந்து கொண்டு நான் சொல்லியிருக்கிறேன். அதில் ஏதாவது தவறுகள் இருக்குமானால் தயவுசெய்து சுட்டி காட்டுங்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த இவ்வளவு பெரிய ஒரு தத்துவ இதை முழுவதுமாக விளக்குவதற்கான திறமை என்னிடம் முழுமையாக இருக்காது. அதில் ஏதாவது தவறுகள் நிச்சயமாக நிகழ்ந்திருக்கும். அவற்றினை தாங்கள் பொறுத்து கொண்டு மன்னிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நல்லறம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வாருங்கள். அது மட்டுமல்ல, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் என்ற பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவியுங்கள். தேவைப்படுபவர்களுக்கு இதனை ஃபார்வேர்டு செய்து உதவுங்கள். அதே போல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே கமெண்ட் என்கின்ற அந்த பகுதியிலே அவசியம் பதிவிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்கள். தேவைப்படுபவர்கள் அதிலெல்லாம் நமக்கு பதிவு பண்ண முடியலைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரிலே கூட தங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிந்தீர்கள் என்றால் நான் அதற்கு நன்றியுடையவனாக இருப்பேன் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.